ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் உண்டு. மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாட வகுப்பு உண்டு. கலந்து கொள்ளும்படியாக உங்கள் யாவரையும் நான் அன்போடே அழைக்கிறேன். பிளஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கலந்து கொள்ளும்படி கிட்டத்தட்ட இருபது பேர் பக்கம் கடந்து சென்றிருக்கிறார்கள். தேவன் அவர்களை அங்கே சுகபத்திரமாய் பாதுகாக்கவும், கூட்டங்கள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், அதனுடைய பலன் சபைக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாகவும் ஜெபியுங்கள். அவர்கள் சுகமாய் பாதுகாக்கப்பட கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. இந்த நாளிலே ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய ஆறாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே விசுவாச வாழ்க்கை. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்பதே விசுவாச வாழ்க்கை. விசுவாச வாழ்க்கை குறித்து எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகள் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாக இருக்கிறது. We don't see it, but yet we believe. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே நாம் தரிசித்து நடவாமல், தரிசித்தா தான் நான் நம்புவேன், பார்த்தா தான் நம்புவேன், அப்படி கிடையாது. காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதாகமம் சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை கர்த்தர் நமக்கு தரும்படியாக வேதவசனத்துல இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த சங்கீதம் முழுசும் உங்களுக்கு எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இதெல்லாம் விசுவாசத்துல நடக்கின்ற காரியங்கள். அதில் நாலாம் வசனத்துக்கு வரும்போது என்னை மிகவும் தொட்ட ஒரு வசனம், நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவ பிள்ளைகள் பல வேளைகளிலே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க வேண்டியதான சூழ்நிலைகள் வருகின்றன. ஆனால் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படவே மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஓ ஹல்லேலூயா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறீர். அதோடு நிறுத்தல, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கு தெரியுமா? மாத்திரமல்ல, கீழே உள்ள வசனத்தில் சொல்லியிருக்கு, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறீர். பொதுவாக விசுவாச மக்களுக்கு சத்துருக்கள் இருக்கக்கூடாது. நாம் பகைக்காவிட்டாலும் மற்றவர்கள் நம்மை பகைக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சத்துருக்கள் இருந்தாலும் கூட என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி, ஒரு மேசை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். நல்ல விருந்தையும் கொடுக்கிறீர், என் தலைக்கு நல்ல அபிஷேகத்தையும் தருகிறீர். அதுக்கப்புறம் சொல்லியிருக்கு, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இதெல்லாம் எப்படி நம்ம அறிகிறோம்? விசுவாசித்து நடக்கிறோம். தரிசித்து நடவாமல் விசுவாசித்து இவைகளெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். பெற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த அனுபவத்திலே நாம் நடக்கிறோம். அந்த அனுபவத்திலே நடக்கும் பொழுது அந்த சங்கீதத்தினுடைய கடைசி வசனம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உங்களுக்கு எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும். அது திரும்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த காலை வேளையில இதை நாம் அறிக்கையிடுவோமா? ஆண்டவரே, நான் தரிசித்து நடக்காம விசுவாசித்து நடக்கிறேன். ஆகினாலே என் சத்துருக்களுக்கெல்லாம் முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். கடந்த வாரம் அபிஷேகத்தை குறித்து கேள்விப்பட்டோம். அபிஷேகம் என்னெல்லாம் செய்யும்னு சொல்லி கேள்விப்பட்டோம். தலையை அபிஷேகம் பண்ணி என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர். ஸோ இந்த நாள் முழுவதும் நிரம்பி வழிகிற பாத்திரத்தோடு வாழ காணப்பட தேவனாய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. ஒரு முறை கூட காலையில் பத்து மணிக்கு உபவாச ஜெபம், மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாடம். இதற்கிடையில் பிளஸ்ஸோ நடக்கிற இடத்தில் தேவனாய கர்த்தர் அற்புத அடையாளங்கள் நடப்பிக்க ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த கால வேளையிலே உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நீர் எவ்வளவு நல்ல தேவன், எங்கள் மேல் எவ்வளவு கரிசனை உடையவர். கர்த்தாவே, நாங்கள் பயந்து கொண்டிருக்கும் பொழுது, மரண இருளின் பள்ளத்தாக்கை குறித்து பயப்படும் போது, என் சத்துருக்களை குறித்து நான் பயந்திருக்கும் போது எத்தனை அழகாக நீர் சொல்லுகிறீர். அல்லேலூயா. சத்துருக்களுக்கு முன்பாக மேசை ஒருக்கி ஆயத்தப்படுத்துகிறீர். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். எங்கள் பாத்திரம் நிரம்பி ஒழிகிறது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். இந்த அனுபவத்தை இந்த நாளிலே நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கேட்ட வசனங்களின் வெளிச்சத்தில் நடக்க இந்த நாள் காலையில் உங்களுக்கும் எனக்கும் தேவாதி தேவன் கிருபை தருவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.